ஆகாசவாணி கோயம்புத்தூர். சான்றோர் சிந்தனை கருத்து விளக்கம் வழங்குபவர் எம். ஃபௌசியா பானு அவர்கள்.
தாய்மை. தாய்மை என்பதற்கு செந்தமிழின் சொற்பிறப்பியல் பேரகர முதலியானது அருகுபோல் தழைத்து ஆல்போல் வேரூன்றி பல்கி பெருகி வளவாழ்வு வாழ்வதற்கு மூலமாய் உள்ள முதல் நிதி என்று பொருள் தருகிறது. பெண் தன் முழு வாழ்க்கையையும் தாய்மைக்கே அர்ப்பணிக்கிறாள் என்கிறார் சுவாமி விவேகானந்தர். தாய்மையைப் பற்றி பேசுவது என்பது பெண்ணை பேசுவது அன்று, அது ஆணைப் பற்றியும் பேசுவது, குடும்பத்தை பேசுவது, சமூகத்தை பேசுவது. உண்மையில் தாய்மை என்பது அர்ப்பணிப்பு பண்பு உடையது. மொழியின் மிக அழகிய சொல், உயர்ந்த சொல் தாய்மை. மற்ற நாடுகளுக்கு இல்லாத சிறப்பு இந்த தேசத்திற்கு உண்டு. அது நம் பண்பாடு. இந்த தேசத்தின் ஆகச்சிறந்த பண்பாடு என்பது பெண்ணை தாயாக பார்ப்பதும் தாயாகவே போற்றுவதும் தான். எல்லா உறவுகளையும் துறந்துவிட்ட துறவிகளால் கூட தாய் என்னும் உறவை துறக்க முடிவதில்லை. எல்லா உறவுகளையும் துறந்த பட்டினத்தாரால் கூட தன் தாயின் இறப்பு செய்தியை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. மயானம் நோக்கி ஓடி அங்கே நின்று தேம்பி தேம்பி அழுததை நாம் கேட்டிருக்கிறோம். இயேசுவும் தன் கண்மூடும் கடைசி நிமிடத்தில் தாயை நினைத்ததாக நாம் அறிகிறோம். தாயின் காலடியில்தான் சொர்க்கம் இருக்கிறது என்கிறார் நபிகள் நாயகம். இப்படி எல்லா மார்க்கங்களும் தாயை உயர்ந்த இடத்தில் வைத்து போற்றுகின்றன. அம்மா என்று அழைக்காத உயிரில்லையே, அம்மாவை வணங்காது உயர்வில்லையே என்ற கவிஞர் வாலியின் வரிகள் மனிதர்களுக்கு மட்டுமல்ல, தாய்மை என்கின்ற உணர்வு எல்லா உயிர்களுக்கும் பொதுவானது என்பதை நமக்கு உணர்த்துகின்றது. தன் குட்டியை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக பறவைகளும் விலங்குகளும் போராடுவதை நாம் பார்த்திருக்கிறோம். பருந்திடமிருந்து தன் குஞ்சுகளை காக்க வேண்டும் என்பதற்காக கோழி தன்னையும் மீறி உயரப் பறப்பதை நாம் காண்கிறோம். அந்த கோழி பறக்கும் உயரம் என்பது தாய்மையின் உயரம், தாய்மைக்கான உயரம். இப்படி மனிதர்கள் மட்டுமல்ல, விலங்குகளும் பறவைகளும் கூட தாய்மை என்ற நிலையில் அர்ப்பணிப்போடுதான் வாழ்கின்றன. வறுமையில் இருந்தபோதும் துயரத்தில் இருந்தபோதும் தன் மகளை மகனை ஒரு தாய் இளவரசியாகவோ இளவரசனாகவோ வளர்க்கத்தான் முயல்கிறார். தன் குழந்தைகளுக்காக தங்களுடைய இன்பத்தை துறக்கவும் கஷ்டங்களை ஏற்றுக்கொள்ளவும் தாய்மை தயங்குவதில்லை. சுயநலம் என்ற ஒன்று இல்லாத நிலை என்றால் அது தாய்மை என்கிற நிலையில்தான்.
கடவுள் எல்லா இடங்களிலும் ஒரே நேரத்தில் இருக்க முடியாததால்தான் எல்லா உயிர்களுக்கும் தாய் என்ற உறவை படைத்திருக்கிறார். மகாபாரதத்தில் கூட தான் பெற்ற 100 பிள்ளைகளும் அழிந்ததற்கு மூல காரணம் கண்ணனே என புரிந்து கொண்ட காந்தாரி கண்ணனை சபித்ததாக நாம் படிக்கிறோம். கடவுளையே சபிக்கும் ஆற்றல் பெற்றது தாயின் பாசம். கடவுளின் படைப்பே ஆனபோதும் தன் பிள்ளைக்கு ஏதேனும் ஒன்று நேர்ந்துவிட்டால் அந்த கடவுளையே எதிர்க்கும் வல்லமை பெற்றதாக தாய்மை மாறிவிடும். அதனால்தான் தாயில் சிறந்த கோயில் இல்லை என்று ஔவை பிராட்டி பாடியிருக்கிறார். இரண்டாம் உலகப் போரில் மோசமான தோல்வியை தழுவியதும் துப்பாக்கியால் சுட்டு தற்கொலை செய்து கொண்ட ஹிட்லர் தன் மார்பில் தாயின் படத்தை தழுவியபடி நாற்காலியில் சரிந்து கிடந்தார் என்று சரித்திரத்தில் நாம் படிக்கிறோம். மக்களை இரக்கமில்லாமல் கொன்று குவித்த ஹிட்லரின் இதயத்திலும் அவருடைய தாய் இருந்திருக்கிறார் என்பது தாய்மையின் சிறப்பு. தாயோடு அறுசுவை போம் என்பது ஔவை வாக்கு. குழந்தை பிறந்தது முதல் அது தன் தாய் செய்யும் உணவைத்தான் உண்கிறது. தாயின் கைப்பக்குவம்தான் குழந்தையின் அடிப்படை சுவை. உலகில் எவ்வளவு பெரிய சுவையான உணவு செய்தாலும் எங்க அம்மா செய்தது போல வருமா என்று சொல்லுவது எல்லோருக்கும் வழக்கம். காரணம், சுவை என்ற ஒன்றை அறிவதே தாயின் உணவிலிருந்துதான். குழந்தைக்காக தன் உடல் உறுப்புகளை தருகின்ற தாயை, குழந்தையின் கண் பார்வைக்காக தன் உயிரை மாய்த்து கொண்டு கண்கள் வழங்கிய தாயை, மாற்றுத் திறனாளி குழந்தையை பேணி வளர்க்கின்ற தாயை, மற்றவர்கள் ஒதுக்கும் மனநலம் குன்றிய குழந்தையையும் கவனித்துக் கொள்ளுகின்ற தாயை, குழந்தைகளுக்காக பட்டினி கிடக்கும் தாயை, கோவில் கோவிலாக ஏறி இறங்கி தன் குழந்தைக்காக பிரார்த்திக்கின்ற தாயை போற்றுவோம், வணங்குவோம்.
சான்றோர் சிந்தனை கருத்து விளக்கம் கேட்டீர்கள். வழங்கியவர் எம். ஃபௌசியா பானு அவர்கள்.